நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
வெறுமையான பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, வெறுமையான பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. பா, உம்முடைய கைகளிலே எங்களை முழுமையாய் தருகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். பவுல் அப்போஸ்தலன் மிக அழகாய் அவர் மூலமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாள் வருகிறது. நியாய தீர்ப்பிலே ஒருவரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இங்கே அந்தரங்கத்திலே பாவம் செய்கிறவர் யாருக்கும் தெரியாது என்று ஒருவரும் அறிய மாட்டாதபடி அந்தரங்கத்திலே தவறு செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளியரங்கமாக்குகிற நாள் வருகிறது. மகனே, என் மகளே, ஒருவரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. உங்க அப்பாவை ஏமாற்றலாம், அம்மாவை ஏமாற்றலாம், உன்னுடைய ஆலயத்தின் போதகரை ஏமாற்றலாம். ஒருவருக்குமே தெரியாமல் நீ சில தவறுகளை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் மனிதன் இந்த உலகத்தில் அவனுடைய ஒவ்வொரு அசைவும் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு நல்ல உதாரணம் மொபைல் ஃபோன். இந்த ஃபோனில் நீங்கள் எதை செய்தாலும் அது எல்லாம் எங்கோ ஒரு இடத்திலிருந்து கண்காணிக்கப்படுகிறது. இந்த மொபைல் ஃபோனில் நம்முடைய அனைத்து ஆக்டிவிட்டீஸும் எங்கோ ஒரு இடத்துல பதிவு செய்யப்படுகிறது. இதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால தான் மொபைல் ஃபோனை கவனமாய் பயன்படுத்த வேண்டும் என்று அவ்வப்போது நமக்கு ஆலோசனைகள் கொடுக்கப்படுகிறது. அதிலும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு இன்னும் கூட கொடுமையாய் மாறுகிறது. இன்னும் கூட எவ்வளவோ தவறுகள் அதில் நடைபெறுவதற்கு இன்றைக்கு காலங்கள் டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. மனிதன் கண்டுபிடித்த இந்த கண்டுபிடிப்பே மனிதனுடைய ஒவ்வொரு அசைவையும் ஆக்டிவிட்டீஸையும் பதிவு செய்கிறது, கண்காணிக்க அவர்களுக்கு தெரியாமலே கண்காணிக்க முடிகிறது என்றால், இந்த உலகத்தையே படைத்த தெய்வம் இந்த உலகத்தில் அத்தனை பேரையும் நியாயம் தீர்க்கும்படி அத்தனை பேருடைய நடவடிக்கைகளும் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் அதிர்ச்சியூட்டும் சில வார்த்தைகள் உண்டு. அதில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்படும், ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்படும். அப்பொழுது அந்த புத்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் செயல்களுக்கு தக்க நியாய தீர்ப்பு அடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அன்றைக்கு யோவானுக்கு அறிந்ததெல்லாம் புத்தகங்கள் எழுதப்படுகிறது என்று. ஆனால் இன்றைக்கு நமக்கு தெரியும் எல்லாமே பதிவு செய்யப்படுகிறது. இந்த வசதிகள் எல்லாம் இருக்கிறது. உலகத்தில் மனிதனுடைய கண்டுபிடிப்பிலேயே இவ்வளோ இருக்குன்னா ஆண்டவருடைய காரியத்தில் இருக்காதா? அவர்தானே இதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறார். மனிதன் ஒரு புது கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறதற்கு கூட ஆண்டவர் தான் ஞானத்தை கொடுக்கிறார். ஆகவே எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவருடைய கண்களுக்கு முன்பாக எல்லாம் தெரியும். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், நீ பாதாளத்திற்கு சென்று உன் படுக்கையை போட்டாலும் அங்கேயும் கர்த்தருடைய கரம் உன்னை நடத்தும். நீ நட்சத்திரங்களுக்குள்ளே சென்று உன் கூட்டை கட்டினாலும் அங்கிருந்தும் அவர் உன்னை நியாயம் தீர்க்க உன்னை கீழே கொண்டு வருவார். எங்கே போனாலும் மறை, அவருடைய பார்வைக்கு மறைவாய் நான் எங்கே போவேன் என்று கதறுகிற தாவீதை பார்க்கிறோமே. நாம் எங்கே போக முடியும்? ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் பதிவு செய்து. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து அவர் நியாய தீர்ப்பு கொடுப்பார். bible இல் ஒரு அருமையான சம்பவம் உண்டு. ஆபிரகாம் ஒரு மத்தியான உஷ்ணமான நேரத்தில் ஒரு மரத்தடியிலே அமர்ந்திருக்கிறார். மூன்று தேவ மனிதர்கள் வருகிறார்கள். அதில் ஒருவர் தான் ஆண்டவர் கடவுள். தேவதூதர்கள் மனித உருவமாக இப்படி வருகிறார்கள். மூன்று பேர் வருவதை கண்ட உடனே புரிந்து கொண்டார் ஆபிரகாம். ஓடி போய் அவர்களுக்கு உபசரிக்கிறார், அவர்களுக்கு தண்ணி கொடுக்கிறார், அவர்கள் அவர்களை இளைப்பாற அந்த மரத்தடியிலே அமர வைக்கிறார். வேகமாய் போய் தன் மனைவியினிடத்தில் ஒரு இளங்காளையை பிடித்து கொடுத்து இதை அடித்து சமைத்து வை என்று சொல்லி அங்கே எல்லாம் தயாராகிறது. அவர்களை சாப்பிட்டு போக சொல்கிறார். மூன்று பேரும் பசியோடு அமர்ந்திருக்கிறார்கள். திருப்தியாய் சாப்பிட்டார்கள். ஆபிரகாம் அவர்களை நல்ல விதமாய் உபசரிக்கிறார். திருப்தியாய் சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த மூவரில் ஒருவராய் வந்த ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாம், மனதிலே ஒரு கவலை இருக்கிறது, உன் மனதிலே ஒரு கேள்வி, ஒரு தேவை இருக்கிறது. ஒரு உற்பத்தி கால திட்டத்துக்கு நான் மறுபடியும் இங்கே வரும்பொழுது உன் மனைவியாகிய சாராய் ஒரு பிள்ளையை வைத்திருப்பாள் என்று சொன்னார். தொண்ணூறு வயதுக்கு மேலாகிவிட்டது ஆபிரகாமுக்கு அப்பொழுது. இந்த வார்த்தையை வீட்டுக்கு பின்னால் நின்று கணவரோடு அந்த தேவதூதர்கள் பேசுவதை சாராள் கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அடுத்த ஒரு ஒரு ஒன் ஒன் இயரில் நான் வரும்பொழுது உன்னுடைய மனைவி ஒரு குழந்தையை வைத்திருப்பாள் என்று ஆண்டவர் சொன்ன உடனே அவள் உள்ளத்துக்குள்ளே சிரித்தாள். வெளியே சிரிக்கலை, உள்ளத்துக்குள் சிரித்தாள். உள்ளத்துக்குள் அவளுக்கு ஒரு நகைப்பு, இனிமையா என்ன குழந்தை பிறக்கும், தொண்ணூறு வயதாகிட்டு இனிமையா என்ன குழந்தை பிறக்கும் என்கிற ஒரு இயல்பான காரியம். அவள் உள்ளத்துக்குள்ளே சிரித்த உடனே அது யாருக்கும் தெரியாதுன்னா அந்த அம்மா அங்கே தள்ளி நின்று உடனே இங்கே ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, நான் சொன்ன இந்த வார்த்தையை நம்பாமல் உன் மனைவி ஏன் சிரிக்கிறாள்? உடனே சாராள் பதறி போய், நான் சிரிக்கலையே, நான் இப்படி தான் நின்றுட்டு இருக்கிறேன், சிரிக்கலையே. இல்லை இல்லை, நீ உள்ளத்திற்குள் நகைத்தாய் என்று சொல். ஒவ்வொரு மனிதனுடைய அந்தரங்கமும் அவருடைய உள்ளத்திலே அவர் நினைக்கிற நினைவுகளையும் அவர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் பிரசங்கி எழுதுகிறார், சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறது என்று. ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களை கூட அவர் நியாயம் தீர்க்க வருகிறார். ஆகவேதான் புதிய ஏற்பாட்டில் அவர் சொன்னார், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு தன் இருதயத்திலே விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொன்னார். அந்த எண்ணம், ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களையும் அவர் அறிந்திருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படின்னா இவ்வளவு ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களை கூட நியாயந்திருக்க அவர் ஆவலா அவர் காத்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் அந்தரங்கங்களை எல்லாம் வெளியரங்கமாக்குவார் என்றால் எவ்வளவு நம்முடைய நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை என்று யோசித்து பாருங்க. வெளியே நாம் நல்லவர்களைப் போல காட்டிக்கொள்ளுகிறோம், வெளியே நாம ஒரு யோக்கியனை போல நம்மை காட்டிக்கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய அந்தரங்கத்தை அறுத்து பார்த்தால் விபச்சாரமும் வேசித்தனமும் அசுத்தமும் அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் ஆண்டவர் வெளியரங்கமாய் கொண்டு வரப்போகிறார். ஆகவே மகனே மகளே, மனம் திரும்புங்கள். நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள இன்றைய அனுகிரக காலம், இன்றைய இரட்சணிய நாள் என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். இனி ஒரு நாள் இப்படி வருமோ வராதோ நமக்கு தெரியாது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி நீங்கள் மனம் திரும்புங்கள். நீங்கள் மனம் திரும்புங்கள். இந்த நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ள பல காரியங்கள் இருக்கு. அதில் ஒரு காரியம், யாக்கோபு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். பதிமூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஏனென்றால் இரக்கமில்லாதவனுக்கு இரக்கமில்லாத நியாய தீர்ப்பு கிடைக்கும். நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். இரக்கமில்லாதவனுக்கு இரக்கமே இல்லாத ஒரு நியாய தீர்ப்பு, ஆக்கினை தீர்ப்பை அவர் கொடுப்பார். அதற்குத்தான் வேதாகமத்தில் ஒரு உண்மை சம்பவத்தையும் அவர் எழுதி வைத்தார். லூக்காவின் புஸ்தகத்தில் நீங்கள் படிக்கலாம். ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், சம்பிரமமாய் வாழ்ந்தான்.
ஒரு லாசரு என்கிற ஒரு தரித்திரன் இருந்தான். அவன் அந்த ஐஸ்வர்யவான் வீட்டு வாசலண்டையிலே கிடந்து அந்த ஐஸ்வர்யவானுடைய மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளினாலே தன் பசியை ஆற்ற மனதாயிருந்தான். ஒருவரும் அவனுக்கு அதை கொடுக்கவில்லை. பசி பஞ்சம் பட்டினியிலே கடந்து நாய்கள் வந்து அவனுடைய பருக்களை, அவன் உடம்பெல்லாம் வியாதி, அதை வந்து நக்கிற்று என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையிலே லாசர் இருக்கிறார். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஐஸ்வர்யவான் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். நாட்கள் போய்கொண்டிருந்தது. காலங்கள் எப்போதும் அப்படியே செல்லாது. ஒரு நாள் ஐஸ்வர்யவானும் மரித்தான், லாசருவும் மரித்தான். ஐஸ்வர்யவான் மரித்த பொழுது அவனை கொண்டு போய் எரிகிற அக்னி கடலிலே கொண்டு போய் தள்ளினார்கள். கதறுகிறான், கூப்பாடு போடுகிறான். அவன் இந்த உலக வாழ்க்கையில் அவ்வளவு வசதியாய் அவ்வளவு லக்ஸுரியாஸா அவன் வாழ்ந்தான். ஆனால் இப்பொழுது அவியாத அக்னியிலே அவனுடைய உயிர், அவனுடைய ஆன்மா கடந்து அங்கே துடித்து கொண்டிருக்கிறார். லாசரு மரித்தான். தேவதூதர்கள் வந்து அவனுடைய உள்ளார்ந்த மனிதனை, அந்த ஆவி ஆத்துமாவை அழைத்து கொண்டு ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் உட்கார வைத்தார். நரக ஆக்கினையிலே வேதனைப்படுகிற ஐஸ்வர்யவான் லாசருவை நோக்கி பார்க்கிறார். இந்த சம்பவத்தை ஆண்டவர் வெகு தெளிவாய் விளக்கமாய் ஒரு கதை போல அவர்களுக்கு சொன்னார். நடந்த சம்பவம் அது. ஏனென்றால் ஆண்டவர் நிறைய ஓமை சொல்லி இருக்கிறார். அந்த ஓமையிலெல்லாம் எப்படி வரும்னா, ஒரு மனுஷன் இருந்தான், அவனுக்கு ஒரு குமாரத்தி இருந்தாள், பத்து வெள்ளி காசு வைத்திருந்தாள். ஒரு தகப்பன் இருந்தான், அவனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள், மூத்தவன் இளையவன். இப்படி தான் அவருடைய ஓமையெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த காரியமானது ஓமை அல்ல, உண்மை சம்பவம். ஏனென்றால் தரித்திரன், லாசரு என்ற பெயருடைய ஒரு தரித்திரனும் இருந்தான் என்று இந்த சம்பவத்திலே அவர் சொல்லுகிறார். என்றால் இது ஓமை கதை அல்ல, உண்மை சம்பவம். நம்முடைய கேள்வி என்ன? ஐஸ்வர்யவானாய் பிறப்பது அவன் செய்த தவறா? ஐஸ்வர்யவான்கள் ஒருவரும் பரலோகம் வர முடியாதா? அப்படியானால் இந்த ஐஸ்வர்யவான் என்ன தவறு செய்தான்? விபச்சாரம் செய்தான் என்று எழுதியிருக்கிறதா? வேசி மார்க்கத்தான் என்று எழுதியிருக்கிறதா? அல்ல இந்த ஐஸ்வர்யவான் ஏழைகளின் சொத்தை அபகரித்தான் என்று எழுதியிருக்கிறதா? அல்ல இந்த ஐஸ்வர்யவான் ஆட்சியாளனாய் இருந்து ஊழல் செய்தான் என்று எழுதியிருக்கிறதா? இந்த ஐஸ்வர்யவான் பூர்வ எல்லக்குறியை மாற்றினான் என்று எழுதியிருக்கிறதா? எந்த தவறும் செய்ததாய் ஐஸ்வர்யவானை குறித்து அங்கு எழுதவில்லை. அவன் ஐஸ்வர்யவானாய் இருந்தான், சம்பிரமமாய் வாழ்ந்திருந்தான்.
அந்த ஐஸ்வர்யவான் செய்த தவறு என்ன? நரக ஆக்கினை தீர்ப்பில் போய் விழும் அளவுக்கு அவன் என்ன பாவம் செய்தான்? ஒரே ஒரு காரியம்தான் அவன் செய்ய தவறின காரியம். தன் வீட்டு வாசல் அண்டையிலே கிடக்கிற பசி ஆறாமல் பசியோடு பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த அந்த லாசர் என்கிற தரித்திரனுக்கு ஒரு நேர சாப்பாடு போடலை, இரக்கம் இல்லாமல். ஐஸ்வர்யவான் இரக்கம் செய்யாமல் இருந்தான். லாசருவுக்கு அவன் இரக்கம் செய்யவில்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமே இல்லாத ஒரு நியாய தீர்ப்பு கிடைக்கும் ஐஸ்வர்யவானுக்கு. ஆகவே தான் அந்த நரக ஆக்கினை தீர்ப்பை கொடுத்தான். மற்றபடி அவன் வேறு எந்த பாவமோ வேறு எந்த தவறோ செய்ததாக வேதாகமத்தில் பதிவு செய்யப்படவில்லை. அவன் செய்த ஒரே தவறு, தன் வாழ்நாள் காலத்தில் ஏழை எளிய ஜனங்களுக்கு, தேவை உள்ள ஜனங்களுக்கு இரக்கமே செய்யாமல் வாழ்ந்தான். இரக்கம் இல்லாதவனாய் இருந்தான். செய்யும்படிக்கு அவனுக்கு அவனிடத்தில் பொருள் இருந்தது. ஏன்னா அவன் ஐஸ்வர்யவான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பொருளை வைத்து தன் வீட்டு வாசலில் கிடக்கிற ஏழைக்கு இந்த தரித்திர லாசருவுக்கு ஏதாவது செய்திருக்கலாம். எதையுமே செய்யலை, எதையுமே செய்யலை. அந்த வீட்டில் வரக்கூடிய அந்த மேஜையிலிருந்து விழுகிற எச்சி சோறாவது கிடைக்கும் என்று நினைத்திருந்தான். மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளினாலே தன் பசியை ஆற்ற மனதாயிருந்தான். அதை கூட ஒருவரும் கொடுக்கல. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பிலிருந்து நாம் விடுபட வேண்டுமானால், ஆக்கினை தீர்ப்புக்கு நாம் தப்பிக்க வேண்டுமானால் நற்கிரியைகளை செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது இதை மிக அழகாய் அவர் எழுதுகிறார். எபேசியருக்கு எழுதின அந்த நிருபத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நற்கிரியைகளை செய்யும்படிக்குத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அதனால தான் இந்தியாவிற்கு வந்த மிஷினரிகள் பள்ளிக்கூடங்களை கட்டினார்கள், ஆலயங்களை கட்டினார்கள், அனாதை ஆசிரமங்களை கட்டினார்கள்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் காது கேளாதோர், வாய் பேச முடியாதோர் பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தினார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கென்று சிறப்பு பள்ளிகளை ஏற்படுத்தினார்கள் மிஷினரிகள். பாளையங்கோட்டையை சுற்றி சுற்றி பாருங்கள், ஒரு பக்கம் பிளைண்ட் ஸ்கூல் இருக்கும், கிறிஸ்தவ நிர்வாகத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு பிளைண்ட் ஸ்கூல் இருக்கும். இந்த பக்கம் பாளையங்கோட்டையினுடைய மேற்கு பக்கம் வந்தீங்கன்னா அங்கே அங்கே செவிடு ஊமை, அதாவது காது கேளாதோர் வாய் பேச முடியாதோருடைய பள்ளிக்கூடம், அந்த சிறப்பு பள்ளி இருக்கும். மத்திய பகுதிக்கு பாளையங்கோட்டைக்குள்ள வந்தீங்கன்னா அங்கே மன வளர்ச்சி குறைந்தவர்களுக்கென்று சிறப்பு பள்ளிகள் இருக்கிறது, பயிற்சி கூடங்கள் இருக்கிறது. நற்கிரியைகளை செய்வதற்குத்தான் ஆண்டவர் கிறிஸ்தவர்களை அழைக்கிறார். மற்றவர்களையும் அவர் அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார்? எங்கள் மதத்துக்கு வாங்க, எங்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு வாங்க, எங்கள் மதம் மாறுங்க அப்படின்னு சொல்லி அதில் என்ன பைசாவுக்கு பிரயோஜனம் உண்டா? இல்லை. ஆண்டவர் நம்மை எதற்கு அழைக்கிறார் என்றால், நம்மை எதற்கு இந்த புது வாழ்வின் அனுபவத்துக்குள்ளே கொண்டு வருகிற, நீங்கள் நற்காரியங்களை செய், நல்ல கிரியைகளை செய்யுங்கள், சமுதாயத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் நடந்து கொள்ள வேண்டும். மதர் தெரசாவை போல, டாக்டர் ஐடா ஸ்கடரை போல இங்கே மிஷினரிகளாய் வந்தவர்கள் இந்த தேசத்து மக்களை நேசித்தார்கள். சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, எந்த வித்தியாசமும் இல்லாமல் அவர்களை நேசித்து அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்தார்கள். மெடிக்கல் காலேஜ் கட்டினாங்க, மருத்துவமனைகள் மாவட்டங்கள் தோறும் மருத்துவமனைகளை ஏற்படுத்தினார்கள். கன்னியாகுமரியிலிருந்து நீங்கள் சென்னை வரை பாருங்கள், தமிழ்நாடு உள்ள ஏராளமான மிஷினரிகள் வந்தார்கள். தமிழ்நாடு, கேரளா, அங்கெல்லாம் மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், சிறப்பு பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகள் மேல் கரிசனை எல்லாம் அவர்களுக்கு இருந்தது. ஏனென்றால் அதற்குத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தேவை உள்ள மக்களுக்கு இரக்கம் செய்யுங்கள். தேவை உள்ள மக்களுக்கு நீங்கள் அதிகமாய் உதவி செய்யுங்கள். இந்த நாட்களிலே இரக்கம் இல்லாதவனுக்கு இரக்கமில்லாத நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நியாய தீர்ப்புக்கு நாங்கள் தப்பித்து கொள்ளும்படிக்கு ஆண்டவரே நற்கிரியைகளை செய்யுங்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும், ஆசீர்வதியும், இரக்கத்தோடு நடந்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.